அக்கா, உங்கள் கடையில் வந்து சாப்பிட்றதுக்கு என்னென்னக்கா இருக்கும்?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் டோல்கேட்ல இருக்கு. பரணி பவன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு நம்ம கடை. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா பாண்டியன் சமோசா கடை. நம்ம கடையில வந்து சமோசா, காலிஃப்ளவர், வடை, மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு போண்டா, மசாலா சுண்டல் இது எல்லாமே கிடைக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு வந்தீங்கன்னா எல்லாமே வாங்கிக்கலாம். 4 மணில இருந்து 10 மணி வரைக்கும் கூட சில டைம் இருக்கும். சண்டே லீவு தான். மற்றபடி காலேஜ் பசங்க எல்லாமே இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. எல்லாமே நல்லா இருக்கும், வந்து பாருங்க. ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா சம்சா வந்து ஒன்று 6 ரூபா, பலகாரம் எல்லாமே 6 ரூபா, காலிஃப்ளவர் 135 ரூபா, மசாலா சுண்டல் வந்து பார்சல் வந்து 25 ரூபா, சாப்பிட வந்து 20 ரூபா. இதுக்கு சம்சாக்கு பார்த்தீங்கன்னா சாஸு, மயோனஸு, மல்லி சட்னி, பெப்பரு எல்லாமே போட்டு தரோம்.
எல்லாமே போட்டு 6 ரூபாய்க்கு தான் கொடுக்குறீங்களாக்கா?
ஆமா ஆமா, எல்லாமே போட்டு 6 ரூபாய்க்கு தான். பார்சலுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸ்ல வந்து அதுக்கும் பார்சலுக்கும் கொடுக்குற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணிக்குவோம்.
ஓகேக்கா. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.
வாங்க, வந்து ஆதரவு கொடுங்கள்.
ஓகேக்கா.